இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோசேப்பு தன்னுடைய சொந்த சகோதரர்களால் அடிமையாக விற்கப்படுகிறான். அவன் எகிப்துக்கு கொண்டு செல்லப்படுறான். போத்திபார் அப்படிங்கிறவன் அவனை அடிமையாக விலைக்கு வாங்குறான். இவ்வளவு கடினமான சூழ்நிலையிலையும் அவன் தன்னுடைய நம்பிக்கையை கர்த்தர் மேல் வைத்திருக்கிறான். நம்பிக்கையை கெடுக்கக்கூடிய எதுவும் யோசேப்பை பாதிக்கவே இல்லை. நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய எதுவும் வெளியே தெரியாத நிலையின் மத்தியிலையும் தேவன் அவனை தொடர்ந்து உயர்த்தி கொண்டே இருக்கிறாரு. போத்திபார் யோசேப்பின் பின்னணியில இருந்த தேவனுடைய விசேஷமான தயவை கண்டு கொண்டான். ஆவியானவர் அவனோடு இருந்தபடியினால அவன் தன்னுடைய எல்லா செயல்களையும் மிக மிக நேர்த்தியாக சிறப்பாக செஞ்சான். இதையெல்லாம் புரிஞ்சு கொண்ட போத்திபார் அவனை தன்னுடைய வீட்டின் காரியங்களுக்கு பொறுப்பாக்குகிறான். யோசேப்பின் மூலம் தேவன் போத்திபாருடைய வீட்டின் காரியங்கள் அனைத்தையும் ஆசீர்வதிக்கிறாரு. தேவனுடைய ஆசீர்வாதம் யோசேப்பை வித்தியாசப்படுத்தியது. மற்றவங்க கவனிக்கக்கூடிய விதத்துல தேவன் தம்முடைய விசேஷமான பிரசன்னத்தினால இன்றைக்கு உங்களையும் ஆசீர்வதிக்கணும்னு விரும்புகிறாரு. உங்களுடைய வேலை தளத்துல, தொழிலில் தேவனுடைய விசேஷமான தயவு உங்க மூலம் வெளிப்பட போகுது. இந்த உணர்வுடன் நீங்க வாழும்போது நீங்க எங்க இருந்தாலும் அங்க தேவனுடைய விசேஷமான தேவ தயவை மற்றவங்க பார்ப்பாங்க. உங்க நிமித்தம் உங்களுடைய நண்பர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். விசேஷமான தனித்துவமான தயவுனால தேவன் உங்களை சூழ்ந்திருக்கிறாரு. அது உங்களுடைய பதவியை காட்டிலும் சமூக நிலையை காட்டிலும் படிப்பை காட்டிலும் மிக மிக வல்லமையானது. தேவன் தம்முடைய முகத்தின் ஒளியினால உங்களை பிரகாசிக்க செய்கிறாரு. நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமா வாழ போறீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் அவங்க இருதயத்தில் என்னென்ன வாஞ்சைகள் வச்சுருக்காங்களோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரணங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதில் எல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த பிள்ளைகள் வரும்போதும் போகும்போதும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க என்னென்ன காரணங்களுக்காக அப்பா ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுகிற மாதிரி மெசேஜ் போட வைங்க ஏசப்பா. ஒரு பிள்ளை கூட வெறுமையாய் திரும்பக்கூடாது ஏசப்பா. அத்தனை பிள்ளைகளும் அப்பா நன்மைகளை பெற்றுக்கொள்வார்களாக.
ஆமென். அப்பா, எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெளிப்படுத்தியிருக்கிற உம்முடைய தயவிற்காக நன்றி அப்பா. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்கள் ஒவ்வொருத்தரையும் நிரப்பி இருக்கிறீங்க ஏசப்பா. எங்களை உம்முடைய விசேஷமான நோக்கத்திற்கென்று நீங்கள் வேறு பிரித்து வைத்திருக்கீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அநேகருக்கு ஆசீர்வாதமாக வாழும்படி எங்களை கிறிஸ்துவுக்குள் ஆசீர்வதிச்சிருக்கீங்கப்பா. நாங்கள் சுகமாய் வாழ்வோம், நாங்கள் செழிப்பாக இருப்போம்ப்பா, நாங்கள் வெற்றியான வாழ்க்கையை வாழ்வோம்ப்பா, உம்மை மகிமைப்படுத்துவோம்ப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த தீர்மானத்தை எடுங்க. நீங்கள் ஒரு வெற்றியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. தோற்று போகிறதுக்காக தேவன் உங்களை தெரிந்தெடுக்கலை. இன்றைக்கு இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது கூட தேவன் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறதுனால மாத்திரம்தான். அவர் உங்களை வெற்றியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக தான் தெரிந்தெடுத்திருக்கிறாரு. நீங்கள் அழுது புலம்புறதுக்காக பிறக்கலை. நீங்கள் சந்தோஷ களிப்பில் திளைக்கிறதுக்காக தான் தேவன் உங்களை பெற்றெடுக்க வைத்திருக்கிறாரு. ஆமென். நிறைய நேரங்களில் பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை வரும்போது ஒரு பிரச்சனை முடிஞ்சு உடனே அடுத்து அதை விட பெருசாக ஒரு பிரச்சனை, எதை நினச்சி கவலைப்படன்னு தெரியாமல் உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஒரு சோர்வினால் நிறைஞ்சிருக்குது. நிறைய பிள்ளைங்க இதனால் மனசில் வேதனையோடு இப்பொழுது கேட்டுட்ருக்கிறீங்க. தேவன் உங்களுக்காக அனுப்புகிற வார்த்தை இதுதான். அவர் உங்களில் மகிமைப்பட போகிறாரு. ஆமென். உங்களை பார்க்குறவங்க, நீங்கள் அடைகிற உயரத்தை பார்க்குறவங்க, நீங்கள் பெறப்போகிற வெற்றிகளை பார்க்குறவங்க, உங்கள் பிள்ளைகளின் நல் வாழ்க்கையை பார்க்குறவங்க தேவனை மகிமைப்படுத்த போகிறாங்க. இவ்வளவு உன்னதமான தேவன், இவ்வளவு அன்பான தேவன் சொல்லிட்டு தேவனை மகிமைப்படுத்த போகிறாங்க. அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கையை மாற்ற போகிறாரு. போத்திபார் யோசேப்பை அவனுடைய வெற்றிகளை, அவனுடைய ஞானத்தை, அவன் வேலை செய்யும் விதத்தை பார்க்கும்போது தேவன் அவன் கூட இருந்தாருங்கிறத கண்டுபிடிச்சான். அதே மாதிரி தான் உங்கள் கூட தேவன் இருக்கிறாருங்கிறத நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்கள் மேலதிகாரிகள், உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, உங்கள் குடும்பத்தில் உங்களை பிடிக்காதுன்னு வெறுத்து ஒதுக்குறவங்க, உங்களை பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருடைய கண்களுக்கும் இனி தெரிய போகுது தேவன் உங்கள் கூட இருக்கிறாருங்கிறத, உங்கள் கரங்களை அவர் கரங்களால் பற்றி இருக்கிறாருங்கிறத, நீங்கள் அவருடைய மார்பில் சாய்ந்து படுத்திருக்கிறீங்கிறத, உங்களை எப்பொழுதும் தன்னுடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறாருங்கிறத. அம்மேன். உங்களுக்கு அவர் ஆதரவாக இருக்கிறாரு, உங்கள் பட்சத்தில் அவர் இருக்கிறாருங்கிறத சுற்றி இருக்கிற அத்தனை கண்களும் இனி காணப்போகுது.
என்னையா என்னுடைய நிலைமை எவ்வளவு மோசமாக இருக்குது அப்படின்னு இப்போ கூட சிலர் நினைக்கிறீங்க. தேவன் அதையும் கேட்குறாரு, உங்களைத்தான் சொல்லுகிறாரு. இதை கேட்டுட்ருக்கிற உங்களைத்தான் அவர் சொல்லுகிறாரு. அவர் உங்களை உயர்த்தணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா, உங்களுக்கு நன்மை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா, யாராலையும் எதாலையும் அதை தடுக்கவே முடியாது. இன்றைக்கு தேவன் அந்த முடிவு எடுத்திருக்கிறாரு. நீங்கள் அவருக்கு நன்றி சொல்லணும், அவரை மகிமைப்படுத்தணும் அப்படிங்கிற முடிவை நீங்கள் எடுங்க. தேவன் மீதி எல்லாவற்றையும் அவர் பார்த்துக்குவார். அவர் உங்களுக்கான காரியங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. உங்களுக்காக அவர் பேக்ரவுண்டில் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. உங்களை உச்சாணியில் உட்கார வைக்கிற அத்தனை ஏற்பாடுகளையும் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆமேன். பாரமான இருதயத்தோடு அழுதுகிட்டு இருக்கிற உங்கள் கண்ணீரை அவர் இப்போ துடைக்கிறாரு. அவருடைய கரங்கள் உங்கள் கண்ணீரை துடைக்குது. அவர் துருத்தியில் அவர் உங்கள் கண்ணீரை சேர்த்து வைத்திருக்கிறாரு. ஒரு துளி கண்ணீரை கூட நீங்கள் வேஸ்ட்டாக செலவழிக்க போகிறதில்ல. ஒவ்வொன்றுக்கும் அவர் பதில் தரப்போகிறாரு. ரெண்டு மடங்கு சந்தோஷத்தை தரப்போகிறாரு. உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற போகிறாரு. வழியே இல்லை, நான் இப்படியே தான் இருப்பேன்னு இப்போ கூட உங்கள் மனசு சொல்லுது. தேவன் சொல்லுகிறாரு, இல்லவே இல்லை மகளே, உன்னை நான் சந்தோஷமாக வைக்க போகிறேன். உன்னுடைய பிரச்சனைகள் அத்தனையும் உன்னை விட்டு தூரமாகிறது. உன்னுடைய வெற்றியை உன் கண்கள் காண போகுது. உன்னுடைய சொந்த கண்களால் நீ அதை காண போகிறா. இதுதான் நிச்சயம். உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, இதுதான் நிச்சயமான வார்த்தைகள். நீங்கள் சூழ்நிலையை பார்க்காதீங்க. உங்களை சுற்றி இருக்கிற எந்த காரியங்களையும் நோக்கி பார்க்காதீங்க. நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தேவன் மாத்திரம்தான், ஏசப்பா மாத்திரம்தான். நீங்கள் அவரை மட்டும் நோக்கி பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையுடைய வெற்றியை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஆமேன். இது வரைக்கும் வழியே இல்லாத விஷயங்கள் எல்லாம் தேவன் புதிய வழிகளை உண்டு பண்ணுவார். நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத காரியங்கள்லாம் தேவன் உங்களுக்கு வெற்றியை தருவார். உங்களால் நம்பவே முடியாத ஒரு பெரிய வெற்றியை தேவன் உங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரு. ஆமேன். தீர்க்க தரிசனமாக உங்களை பார்த்து பேசுகிற வார்த்தை இதுதான். நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத காரியங்களில் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு வெற்றியை தருகிறாரு. ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. ஆமேன். இன்றைக்கு அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் விசுவாசத்தை நீங்கள் துவக்குங்க ஏசப்பா. ஆமேன். இந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் அனுப்புகிற வார்த்தையை அப்படியே அந்த இருதயம் அப்பா பற்றி கொள்ளணும்ப்பா, விசுவாசிக்கணும் ஏசப்பா. ஆமேன். உண்மை மாத்திரம் நோக்கி பார்க்கணும்ப்பா. சிலுவையில் எங்களுக்காக நீங்கள் செய்த காரியங்களை மட்டும் அப்பா இந்த பிள்ளைகள் நோக்கி பார்க்கணும்ப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா இப்பொழுது இதை உணரணும்ப்பா.
நீங்கள் அவங்க பக்கத்தில் இருக்கீங்க, அவங்க கரங்களை பிடிச்சிருக்கீங்கிற எண்ணம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்பொழுது வரணும்ப்பா. அவங்க எதிலெல்லாம் தோல்வி அடைஞ்சாங்களோ, அவமானப்பட்டாங்களோ, எல்லா காரியங்களும் இந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் வெற்றியும் நீங்கள் கொடுக்குறீங்க ஏசப்பா. அக்னி மதில் சுவராக இருந்து இந்த பிள்ளைகளை நீங்கள் பாதுகாக்கிறீங்கப்பா. எழும்பி பிரகாசிக்க செய்கிறீங்க. உம்முடைய மகிமையின் பிரகாசம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா வெளிச்சமாக்குகிறதுப்பா. அம்மே, நிறைய எங்கள் பாதைகளுக்கு தீபமாக இருக்கிறீங்க ஏசப்பா. உம்முடைய வசனம் அப்பா, உம்முடைய வார்த்தை எங்களை வழி நடத்துகிறதுப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது உங்கள் கரத்தில் கொடுத்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறோம் அப்பா. அம்மேன். இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா விதமான பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.